Hi friends, welcome to DD creation. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கந்த சஷ்டி கவச நிறைவு நாள் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம செய்த நெய்வேத்தியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தயிர் சாதம், கூட்டு, ரசம், போண்டா செஞ்சுருந்தேன். தென் பாயாசம், பருப்பு பாயாசம், சாதம், தென் வந்து உருளைக்கிழங்கு பொரியல், சாம்பார். இதுதாங்க நம்ம செஞ்ச வந்து நெய்வேத்தியம். நிறைவு நாள் வந்து திருக்கல்யாணத்தப்போ தான் நம்ம வந்து நிறைவு நாள் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சது தாங்க இந்த முருகரோட சிலை, லக்ஷ்மி சிலை, அண்ட் then வந்து ஆறுமுக விளக்கு. இது வாங்கணும்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். இந்த கந்த சஷ்டிக்கு நம்ம வீட்டுக்கு வந்து வந்துட்டார் முருகர். அதுக்கு வந்து நம்ம பால் அபிஷேகம், நெய் அபிஷேகம், அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து குங்கும அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், தேன் அபிஷேகம், இந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச ஒரு 5 அபிஷேகம் பண்ணியிருக்கோம். அபிஷேகம் பண்ணது யாருன்னு பார்த்தா, மொத மொத நம்ம வீட்டுக்கு வந்த முருகரை நம்ம குட்டி தேவதை, நம்ம வீட்டு பொண்ணு தான் வந்து இன்றைக்கி அபிஷேகம் பண்ணுறாங்க. அபிஷேகம் முடிச்சுட்டு நம்ம வந்து சந்தன குங்குமம் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தீபதூப ஆராதனை காட்டணும். இதுதான் வந்து அபிஷேகத்தான முறை வந்து சொல்லுவாங்க. அதை தான் வந்து இன்றைக்கி நம்ம பண்ணியிருக்கோம். மொத மொத நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து முருகரோடையும் லக்ஷ்மியோட திருவுருவ சிலைக்கும் அபிஷேகம் பண்ணப்படுது. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா, நம்மக்கிட்ட என்ன திங்ஸு இதுதான் அபிஷேகம் பண்ணணுன்ட்டு கிடையாதுங்க. ஆனால் அது ஒற்றைப்படையில் வரணும். 3, 5, 7 இந்த மாதிரி எந்தெந்த பொருள் கிடைக்குதோ அந்த பொருளை வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணிக்கலாம். அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு இந்த பொருள்லாம் நான் வந்து எங்கே வாங்கினங்கிறது நம்ம சேனல்லே வந்து நம்ம வாங்கி கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக டிஎம் பண்ணுங்கள், நம்ம வந்து வாங்கிக்கலாம். தென் வந்து நம்ம அபிஷேகம் இப்போ முடித்தாச்சு. நம்ம கடைசியாக வந்து தண்ணி ஊற்றி சாமி உருவப்படையை நல்லா தொடச்சி எடுத்து வச்சுட்டு பொட்டு வச்சு நம்ம வந்து அலங்காரம் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து ஃபைனலாக ரெடி பண்ணுற முறை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் பிராஸ் தாங்க. ஒரிஜினல் பிராஸ் பித்தளைன்னு சொல்லுவோம். அந்த ஒரிஜினல் பிராஸில் தான் நம்ம வாங்கியிருக்கிறோம். நம்மக்கிட்ட வந்து ஆறுமுக விளக்கு, முருகர் சிலை, லக்ஷ்மி சிலை, உங்களுக்கு என்னென்ன தெய்வம் வேணுமோ எல்லா தெய்வத்தோட சிலைகளும் வந்து நம்மக்கிட்ட கிடைக்குங்க. நான் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக வந்து டிஎம் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதிலே வந்து பஞ்ச பாத்திரம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பஞ்ச பாத்திரங்கள், அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து குபேர பானைகள், இது மாதிரியும் வந்து நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து இந்த 2 சாமி சிலை இல்லாமல் உங்களுக்கு எது வேணும்னாலும் பிராஸ் ஐட்டம் எது வேணும்னாலும் கண்டிப்பாக நீங்கள் டிஎம் பண்ணலாம். இப்போ பாருங்கள், அபிஷேகம் வந்து மொத்தம் நம்ம 5 பொருள் வச்சு இன்றைக்கி அபிஷேகம் பண்ணோம். அபிஷேகம் பண்ணி முடிச்சு கடைசியாக வந்து மாதுளை பழம், பழத்தாலேயும் நம்ம அபிஷேகம் பண்ணியாச்சு. இப்போ அபிஷேகம் முடித்ததுக்கப்புறம் இதை நம்ம நல்லா தொடச்சி பூ நம்மளால் முடிஞ்சு என்னென்ன பூ வச்சு நம்மளால் அலங்காரம் பண்ண முடியுமோ எடுத்து அலங்காரம் பண்ணிக்கலாம்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆறுமுக விளக்கு. இன்றைக்கி நான் வெற்றிலை தீபம் தான் போட போகிறேன். சரவண பவ, அதில் ஒவ்வொரு எழுத்துலேயும் ஒவ்வொரு வெற்றிலை வச்சு 6 வெற்றிலை வச்சு நம்ம ஆறுமுக விளக்குக்கு நம்ம வந்து இன்றைக்கி ஏற்றலாம். மொத மொத நம்ம கந்த சஷ்டி என்ன திருக்கல்யாணத்தப்போ நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி ஆறுமுக விளக்கு ஏற்றப்படுது. இங்கே பாருங்கள், வெத்தலை வச்சுட்டு அதில் வந்து சந்தனம் குங்குமம் வந்து நம்ம திலகம் இட்டுக்கணும். இது வந்து லக்ஷ்மி வந்து நம்ம வீட்டில் வாசம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த ஆறுமுக விளக்கு எடுத்து நடுவில் வச்சு நெய் விளக்கு போடுறவங்க நெய் விளக்கு போடலாம், இல்லை நல்லெண்ணெயில் விளக்கு போட்டாலும் ஓகே தான். நான் ஆல்ரெடி வந்து அங்கே சிட்டியில் வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தீபம் வந்து நெய் விளக்கு தீபம் ஏற்றிட்டு தான் இருக்கோம். அதனால் இன்றைக்கி வந்து நான் இதில் வந்து எண்ணெய் நல்லெண்ணெய் விட்டு வந்து விளக்கு ஏற்றிருக்கேன். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட என்ன பூ இருக்குதோ அதை வச்சு நம்ம பூவால் அலங்காரம் பண்ணிக்கலாம். அலங்காரம் பண்ணிவிட்டு நம்ம வந்து தீபத்தை ஏற்ற ஆரம்பிச்சிடலாம். முருகருக்கு மிக உகந்தது செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் ஓரை அன்னைக்கு வந்து இந்த ஆறுமுக தீபம் ஏற்றுறது வந்து ரொம்ப வந்து விசேஷம். அதனால தான் நம்ம வந்து இந்த விளக்கு வாங்கியிருக்கோம். இனிமேல் நம்ம வீட்லேயும் செவ்வாய்க்கிழமை ஆனாலும் செவ்வாய் ஓரையில் வந்து எப்படி வந்து ஆறுமுக விளக்கு ஏற்றணுங்கிறத நான் ஒரு பதிவாக உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ வந்து நம்ம விளக்கேற்றி சாமிக்கிட்ட வச்சிடலாம். இதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம வந்து முருகர் படத்துக்கும் லக்ஷ்மி படத்துக்கும் நம்மளால் என்ன பூ இருக்குதோ அந்த பூவை வந்து அலங்காரம் பண்ணி முருகர் ஃபோட்டோ பக்கத்துலேயே நம்ம வச்சுட்டோம். வச்சுட்டு இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுறோம், தீபத்தை ஏற்றிக்கலாம். அதுக்கப்புறம் அங்கே பாருங்கள், சாமிக்கிட்ட ஒரு குட்டி பானையில் வந்து ஒரு பூ தண்ணி ஊற்றி பூ வச்சுருப்பேன். அது வந்து யாருன்னு பார்த்தா நம்ம குலதெய்வத்துக்கு. குலதெய்வத்துக்கு எப்போவுமே நம்ம வந்து எந்த பூஜை பண்ணாலும் ஃபஸ்ட்டு குலதெய்வத்துக்கு தான் வழிபட்டுட்டு தான் பூஜையை ஆரம்பிக்கணும். அந்த குலதெய்வம் அந்த தண்ணியில் நம்ம வாழ்கிறதா வந்து நம்ம ஐதீகம்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் ஒரு பானையில் அவங்களுக்கு தண்ணி வச்சு பூ வச்சிடணும். அதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம என்னென்ன பிரசாதம் செஞ்சோன்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே நம்ம படையல் போட்டுக்கலாம். படையல் போட்டுட்டு நான் 6 வாரம் விரதம் இருந்தேங்க. 6 வாரம் விரதம் இருந்தவங்க வந்து எப்போவுமே வந்து 7ஆம் நாள் திருக்கல்யாணத்தை அன்னைக்கு திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு விரதம் விட்றது தான் வந்து ரொம்ப விசேஷம். நான் முந்தின நாள் வந்து சூரசம்ஹாரம் பார்த்துட்டு அந்த பூஜையும் முடித்தாச்சு. இன்றைக்கி திருக்கல்யாணத்தை அன்னைக்கு திருக்கல்யாணம் பார்த்து முடித்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து சமையல் பண்ணி இன்றைக்கி வந்து சாமிக்கு வந்து படையலும் இட்டாச்சு. இவ்வளோதாங்க. இதுதாங்க கந்த சஷ்டியோட நிறைவு நாள். நம்ம வந்து இந்த வருஷம் ரொம்ப மன நிறைவோடு ரொம்ப பக்தியோடு நமக்கு என்ன முறை தெரியுதுங்களோ அந்த முறைப்படி வந்து நம்ம விரதம் இருந்து நம்ம ஐயனுக்கு வந்து விரதம் எடுத்து முடிச்சாச்சுங்க. இதுதான் வந்து கந்த சஷ்டியோட நிறைவு நாள். இப்படி தான் வந்து நம்ம சாமி கும்பிடணும். அதுக்கப்புறமேட்டுக்கு நமக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் நமக்கெல்லாம் முடிஞ்ச எதுவும் தானம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்கள சாப்பாடு போடுற முறையாக இருந்தாலும் சரி, எந்த முடியுதோ அதை நம்மளால் பண்ணலாம். நம்ம வீட்டு பாப்பா அடுத்து சாமி கும்பிட்டாச்சுங்க. அவ்வளோதான், கந்த சஷ்டி நிறைவு நாள் இதோட முடியுதுங்க. இதை போல் பதிவு பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.